நான்கு எழுத்து ஹிந்தி வார்த்தைகள் மாத்திரையோடு கூட வரக்கூடிய வார்த்தைகளை நாம் இந்த வீடியோவில் வாசிப்பதற்கு கற்றுக்கொள்ளப் போகிறோம். இதுக்கு முந்தின வீடியோவில் நம்ம மாத்திரை இல்லாத வார்த்தைகளை வாசிக்க கற்றுக்கொண்டோம். இதுல மாத்திரையோடு வரக்கூடிய ஹிந்தி வார்த்தைகளை, நான்கெழுத்து வார்த்தைகளை எப்படி வாசிப்பது அப்படின்றத பார்க்கலாம். நான்கெழுத்து ஹிந்தி வார்த்தைகளை வாசிப்பதற்கு சில உச்சரிப்பு விதிகள் இருக்கிறது. அந்த உச்சரிப்பு விதிகளை கவனமாக பார்த்து அதை பின்பற்றி தான் நம்ம இந்த வார்த்தைகளை படிக்கணும். அப்பதான் நம்ம கரெக்டாக ஹிந்தி வார்த்தைகளை சரியாக உச்சரிக்க முடியும். சரி, இந்த உச்சரிப்பு விதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, மூன்றாவது நான்காவது எழுத்துக்கள் மாத்திரை இல்லாமல் குறிலாக இருந்தால் கடைசி எழுத்தை மெய்யெழுத்தாக உச்சரிக்க வேண்டும். இது ஃபர்ஸ்ட் விதி, முதலாவது விதி. அதாவது நான்கெழுத்து ஹிந்தி வார்த்தையில முதல் எழுத்தையும் ரெண்டாவது எழுத்தையும் விட்டுருங்க. மூன்றாவது நான்காவது எழுத்துக்கள் மாத்திரை இல்லாமல் இருக்குமானால் கடைசி எழுத்தை மெய்யெழுத்தா மாத்திரணும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒருவேளை ரெண்டாவது எழுத்து குறிலாக இருந்தால் அதை மெய்யெழுத்தா படிக்கணும். மூன்றாவது நான்காவது எழுத்து மாத்திரை இல்லாமல் இருந்துச்சுன்னா அதுல கடைசி எழுத்தை மெய்யெழுத்தா மாத்திக்கணும். மூன்றாவது எழுத்தை இருக்கிற மாதிரி அப்படியே படிக்கணும். அடுத்தது இரண்டாவது மூன்றாவது எழுத்துக்கள், ரெண்டாவது மூன்றாவது எழுத்துக்கள் மாத்திரை இல்லாமல் குறிலாக வருமானால் ரெண்டாவது எழுத்தை தான் மெய்யெழுத்தா படிக்கணும். ஸோ ஹிந்தி வார்த்தைகள்ல அந்த குறிலோடு, அதாவது மாத்திரை இல்லாமல் குறிலாக வரக்கூடிய எழுத்துக்கள் எது அப்படின்றத பார்த்து அதை மெய்யெழுத்தா படிக்கணுமா அப்படியே படிக்கணுமா அப்படிங்கிறத கவனத்துல வச்சுதான் ஹிந்தி வார்த்தைகளை படிக்கணும். சரிங்களா? இப்ப நம்ம உதாரணத்துக்கு போகலாம் பாருங்க. இங்க இந்த வார்த்தைகள்ல முதல் எழுத்து குறிலாக இருக்கிறது, ரெண்டாவது எழுத்து மாத்திரையோடு வந்திருக்குது, மூணாவது எழுத்தும் மாத்திரையோடு இருக்கு, கடைசி எழுத்து மாத்திரை இல்லாமல் இருக்கு. இப்ப நான்கு எழுத்து வார்த்தைகளில் கடைசி எழுத்து குறிலாக இருந்தால் அதை நம்ம மெய்யெழுத்தா படிச்சிடணும். பாருங்க, இது மாத்திரையோடு வந்திருக்கு, இது மாத்திரை இல்லாமல் இருக்கு, இங்க மாத்திரை இல்லை, இங்கே மாத்திரை இல்லை, இங்கே மாத்திரை இல்லை. அப்ப இதை நம்ம மெய்யெழுத்தா படிக்க போறோம். சரிங்களா? ஒருவேளை ரெண்டாவது எழுத்து மாத்திரை இல்லாமல் இருந்தால், மூன்றாவது எழுத்து மாத்திரையோடு வந்தால் ரெண்டாவது எழுத்தை மெய்யெழுத்தாக படிக்க வேண்டும். ஸோ இந்த ரூல்ஸை மைண்டில் வச்சுட்டு நம்ம இப்போ வாசிக்க போகலாம் பாருங்க. இது வந்து ஆ நு பா இத்து, அனுபாத், அனுபாத். அடுத்தது பாருங்க, இது வந்து ஷு ரு ஆ இத்து, ஷுருவாத்து, ஷுருவாத்து. அடுத்தது ஷு இக்ர, அதாவது இங்க இந்த கோடு இந்த இடத்துல ரா அப்படின்ற சவுண்டை கொண்டு வரும். அப்ப இதை வந்து மெய்யெழுத்தா படிச்சிடணும். இந்த காவை மெய்யெழுத்தா படிச்சுட்டு இதை வந்து ரா அப்படின்னு படிக்கணும். அப்ப சுக்ர, சுக்ரவார், வார், சுக்ரவார் அப்படின்னு படிக்கிறோம். அடுத்து பாருங்க, ஆ நு ரா தா, அனுராதா, அனுராதா. அடுத்தது ஷு பா ரா, இது வந்து இம்மு அப்படின்னு படிக்கணும். இங்க பா வந்திருக்கிறதுனால ஒருவேளை ஒரு எழுத்துக்கு மேல புள்ளி இருந்துச்சுன்னா அடுத்த எழுத்து என்னன்றதை பார்த்து அந்த எழுத்தினுடைய மெல்லின எழுத்தாக நம்ம படிக்கணும் அப்படின்னு ஏற்கனவே பார்த்துருக்குறோம். ஸோ இங்க பா வர்றதுனால இதை இம்முன்னு படிக்கணும். அப்ப சுபாரம்பு, அதாவது சுப ஆரம்பு அப்படிங்கிறத தான் சுபாரம்பு, சுபாரம்பு, சுப ஆரம்பம் அப்படின்னு தமிழ்ல அதை சொல்லலாம். அடுத்த லைன்ல பாருங்க, இது வந்து கு இஜ் ரா இத்து, இதுவும் மாத்திரை இல்லாமல் இருக்கிறது, இதுவும் மாத்திரை இல்லாமல் இருக்கு. அதனால இதை ரெண்டையும் நம்ம மெய்யெழுத்தாக்கிட்டு இது ரெண்டையும் அப்படியே படிக்கிறோம். ஏன்னா இது ரெண்டும் மாத்திரையோடு வந்திருக்கிறது. பாருங்க, இது கு இஜ் ரா இத்து, குஜராத். அடுத்தது ஃபு இட்டு பா இத்து, ஃபுட்பாத். இங்கிலீஷ்ல இருக்கிற ஃபுட்பாத் அப்படிங்கிற வார்த்தையை அப்படியே ஹிந்தியில இங்க கொண்டு வந்திருக்கோம், அவ்வளவுதான், ஃபுட்பாத். அடுத்தது சா சு ரா இல், சசூரால், சசூரால். இது மு பா ரா இக்கு, முபாரக், முபாரக். அடுத்தது கு இடு கா இவ்வு, இதை வந்து மூக்கொலியா படிக்கணும், அப்படின்ற ஒலியை கொடுக்கணும். அப்போ குடுகாவ், குடுகாவ். குருகான் அப்படின்றது இப்போ குருகிராமம் அப்படின்னு மாத்திருக்காங்க. அதை வந்து ஹிந்தியில குடுகாவ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ குடுகாவ் அப்படின்னு இதை படிக்கிறோம்.
அடுத்தது இது வந்து கு இத் கு தா, குத் குதா, குத் குதா. அடுத்தது கு இர் ச இன். பாருங்க, மூணும் குறிலா இருக்குது. அதனால இதை நார்மலா படிச்சுட்டு இதை ரெண்டையும் நம்ம மெய்யெழுத்தாக்குறோம். அப்போ குர்ச்சன், குர்ச்சன். அடுத்தது சு தா இர் நா. பாருங்க, மூணாவது எழுத்து குறிலா இருக்குது. அதனால இது ரெண்டும் நெடிலா இருக்கிறதுனால பொதுவா இது நெடிலா வந்து, அதாவது நாலாவது எழுத்து நெடிலாக வந்து மூன்றாவது எழுத்து குறிலாக இருந்தால் மூன்றாவது எழுத்தை மெய்யெழுத்தா படிச்சிடணும். அப்போ சு தா இர் நா, சுதார்னா, சுதார்னா. அடுத்தது ரு கா வா இட்டு. பாருங்க, இது ரெண்டும் குறிலா இருக்குது. அதனால மூணாவது எழுத்தை நார்மலா படிச்சுட்டு நாலாவது எழுத்தை நாம் மெய்யெழுத்தா படிக்கிறோம். அப்போ ருக்காவட்டு, ருக்காவட்டு. அடுத்தது கு இத்து ரா இத்து, மூணும் குறிலா வந்திருக்கு. அதனால மூணாவது எழுத்தை நாம் நார்மலா படிச்சுட்டு இதையும் இதையும், அதாவது ரெண்டாவது நான்காவது எழுத்தை மெய்யெழுத்தாக்குறோம். அப்போ குதிரத்து, கு இது ரா இத்து, குதிரத்து. அடுத்தது டூ, முதல் எழுத்து பாருங்க, டூ, அதாவது ட டா, ரெண்டாவது டா வரிசையில ரெண்டாவது எழுத்து உ மாத்திரை சேர்ந்து இருக்குது. அப்போ டூ இக் ரா நா, டுக்ரானா, டுக்ரானா. அடுத்தது பூ கா இர் நா, மூணாவது எழுத்து குறிலா இருக்கிறதுனால மாத்திரை இல்லாமல் இருக்கிறதுனால அதை மெய்யெழுத்தாக்குறோம். புக்கார்னா, புக்கார்னா. அடுத்தது பூ இம் ரா இஹ், இது ரெண்டும் குறிலா இருக்கிறதுனால இதை மெய்யெழுத்தாக்குறோம். அடுத்து அதனால பும்ராக். அப்போ இது வந்து பும்ரா அப்படின்னு படிக்கிறோம். கடைசியில ஹா வந்துச்சுன்னா அதை ரொம்ப அழுத்தி சொல்லக்கூடாது, ஸ்ட்ரெஸ் பண்ணக்கூடாது, நார்மலா லைட்டா விட்டுறணும். அப்போ பும்ரா, பும்ரா அப்படின்னு சொல்ல படிக்கிறோம். அடுத்தது ஆ நு ப இவ், இது ரெண்டும் மாத்திரை இல்லாமல் இருக்கிறதுனால நாலாவது எழுத்தை நாம் மெய்யெழுத்தாக்குறோம். அனுபவ், அனுபவ், தமிழ்ல அனுபவம் அப்படின்னு சொல்றோம். அந்த வார்த்தை தான் ஹிந்தியில அனுபவ் அப்படின்னு வந்திருக்கு. அடுத்தது கு இல் சா இன், இது ரெண்டும் பாருங்க மாத்திரை இல்லாம இருக்கிறதுனால இது ரெண்டையும் மெய்யெழுத்தாக்கிடுறோம். குல்சான், குல்சான்.
அடுத்தது மு லா யா இம். நாலாவது எழுத்து மாத்திரை இல்லாமல் இருக்கிறதுனால இதை நாம் மெய்யெழுத்தாக்குறோம். இது நார்மலா படிக்கிறோம். அப்போ முலாயம், முலாயம். அடுத்தது கு ஷா இல் தா. பாருங்க, இது மூணுமே இது மாத்திரை இல்லாமல் இருக்கிறது. அதனால இந்த மூணாவது எழுத்தை இங்க கடைசியில நெடில் வர்றதுனால மூணாவது எழுத்தை நம்ம மெய்யெழுத்தாக்குறோம். அப்போ குஷல்தா, குஷல்தா அப்படின்னு வரும். அடுத்தது சு இன் வ இ, சுனுவாயி, சுனுவாயி. அடுத்தது பூ இக்கு தா இன், புக்தான், புக்தான். இது பூ, இது க, தா இன் ரெண்டும், இது ரெண்டும் மாத்திரை இல்லாமல் இருக்கிறதுனால இது ரெண்டையும் நம்ம மெய்யெழுத்தா படிக்கிறோம். அடுத்தது மா து பா லா, இது மதுபாலா, மதுபாலா. அடுத்தது மு ஹ வா ரா. நாலாவது எழுத்து நெடிலா வர்றதுனால மூன்றாவது எழுத்தை அப்படியே அப்படியே படிக்கணும். ஒருவேளை அதை மெய்யெழுத்தா படிச்சாலும் தப்பு இல்லை. முகவரா அப்படின்னு படிக்கலாம். முகாவரா, முகாவரா, முகாவரா அப்படின்னு படிச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதை மெய்யெழுத்தா படிக்கிறது நல்லது. முகாவரா, முகாவரா அப்படின்னு படிக்கலாம் இதை. அடுத்தது ப ஹு மா இத்து, இது ரெண்டும் பாருங்க மாத்திரை இல்லாம இருக்கு. அதனால இது மெய்யெழுத்தாக்குங்க. பகுமத்து, பகுமத்து. அடுத்தது மு லா கா இத்து, முலகாத்து, முலகாத்து. அடுத்தது மே ஹ மா இன், இதையும் மெய்யெழுத்தா படிக்கிறோம். மெஹமான், மெஹமான். இதை வந்து மேமான் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஹா சவுண்டை கொஞ்சம் லைட்டா இறக்கிக்கணும். மெஹமான், மெஹமான், மெஹ்மான் அப்படின்னு சொல்லணுன்ற அவசியம் இல்லை. மெஹ்மான் அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து அழுத்தி படிக்க, ஸ்ட்ரெஸ் கொடுத்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் நார்மலாக பேச்சு வழக்கில் சொல்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மேமான், மேமான், இந்த ஹாவை வந்து லைட்டாக்கிங்க. பொதுவாகவே ஹா தனித்து எங்கெங்கெல்லாம் வருதோ, அதாவது மாத்திரை இல்லாமல் வருதோ அங்கெல்லாம் அது வந்து கொஞ்சம் சைலண்ட் ஆயிரும். கொஞ்சம் அப்படி லேசாக வாசிக்கிற மாதிரி தான் இருக்கும். அழுத்தி ஸ்ட்ரெஸ் கொடுத்து வாசிக்கக்கூடாது. சரிங்களா? அதனால மேமான். அடுத்தது ப ரே ஷா இன், பரேஷான், பரேஷான். அடுத்த செட் ஆஃப் வேர்ட்ஸை பார்க்கலாம். மே, இது வந்து பே வா கு இஃப், பேவக்கூஃப், பேவக்கூஃப். அதாவது இது வந்து பேக்கூஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வா வந்து ஆக்சுவலாக சைலண்ட் ஆயிரும். இன்னொன்று, இது வந்து மெய்யெழுத்தாக படிக்கிற மாதிரி வரும்போது கொஞ்சம் லைட்டாக சைலண்ட் ஆகி வர்றதுனால பேக்கூஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. பேக்கூஃப், பெவக்கூஃப் அல்லது பேக்கூஃப். பெவக்கூஃப் அப்படின்னு சொல்லணுன்ற அவசியம் இல்லை. பேக்கூஃப், பேக்கூஃப். அடுத்தது ஆ மே ரி கா, அமெரிக்கா. ஸோ இதில் ஒரு ப்ராப்ளம் இல்லை, அப்படியே வாசிச்சிடலாம். ஆ வே தன், இந்த ரெண்டு எழுத்தும் மாத்திரை இல்லாமல் இருக்கிறதுனால கடைசி எழுத்து மெய்யெழுத்தாகும். ஆவேதன், ஆவேதன். அடுத்தது பே ஷே வர், பெஷேவர். பே ஹ தா இர், பெஹத்தர். இதை வந்து மெய்யெழுத்தாக்குறோம், இதையும் மெய்யெழுத்தா படிக்கிறோம். அப்போ பெஹத்தர், பெஹத்தர். அடுத்தது மே டி கா இல், மெடிக்கல். ப ஹ ச இன். பாருங்க, ரெண்டாவது எழுத்து ஹ வந்து முதல் எழுத்து குறிலாக மாத்திரை இல்லாம இருந்துச்சுன்னா இதை வந்து ஏ சவுண்டு சேர்த்து படிக்கணும். ஏ சாதாரண ஏ சவுண்டை சேர்த்துக்கணும். அப்ப பகச்சான் அப்படின்னு படிக்கிறதுக்கு பதிலா பெகச்சான், பெகச்சான் அப்படின்னு படிக்கணும். அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. பல தடவை நான் இது சொல்லிட்டேன். அதை கவனமா கவனிச்சு இதை நீங்க வாசிச்சிருங்க. சரிங்களா? பெஹச்சான். அடுத்தது சே தா வ நீ, சேத்தாவனி, சேத்தாவனி. அடுத்தது ஊ சா இல் நா. இங்க ரெண்டு எழுத்து குறிலாக வந்திருக்கிறதுனால, இதுவும் குறிலா மாத்திரை இல்லாம இருக்கிறதுனால இதை சாதாரணமா படிச்சுட்டு மூணாவது எழுத்து மெய்யெழுத்தாக்குறோம். உச்சல்தா, உச்சல்தா. அடுத்தது ஃபே இஸ் பு இக்கு, இந்த ரெண்டையும் மெய்யெழுத்தாக்குறோம். ஃபேஸ்புக்கு, ஃபேஸ்புக்கு.
அடுத்தது இங்க பாருங்க, பா ஹா இன் நா அப்படின்னு வருது. அப்போ இதை வந்து பே அப்படின்னு ஆக்கிக்கணும். ஏன்னா இங்க ஹா வந்திருக்கு. அப்ப இதை பே இஹு இன்னு நா. அப்ப இது இந்த ரெண்டு எழுத்தும் குறிலாக மாத்திரை இல்லாம இருக்கிறதுனால இதை சாதாரணமா படிச்சுட்டு மூணாவது எழுத்தை மெய்யெழுத்தாக்குறோம். பெஹன்னா, பெஹன்னா, பெஹன்னா அப்படின்னு சொல்றோம். அடுத்தது ரூ இப் ரே கா, ரூப் ரேகா, ரூப் ரேகா. அடுத்தது நே இஷ் நா இல், நேஷ்னல், நேஷ்னல், நேஷ்னல் அப்படின்ற இங்கிலீஷ் வார்த்தையை அப்படியே ஹிந்தியா மாற்றி இங்கே கொடுக்கப்பட்டிருக்குது. So national. அடுத்தது கி ரா வா இட்டு, கிராவட். பாருங்க, ரெண்டு மாத்திரை இல்லாத குறில் எழுத்துக்கள். கடைசியில மாத்திரை இல்லாத எழுத்து வந்துச்சுன்னா அதை எழுத்தா படிக்கணும். இதை நார்மலா படிக்கிறோம். கிராவட்டு, கிராவட்டு. அடுத்தது பே இல் தா இர், இது ரெண்டும் மாத்திரை இல்லாமல் இருக்கிறதுனால அது மெய்யெழுத்தாகுது. பெல்தார், பெல்தார். அடுத்தது ச நீ வா இர், கடைசி எழுத்து குறிலா இருக்குது, அதனால சனிவார். அடுத்தது பு இத் வா இர், இது ரெண்டும் மாத்திரை இல்லாம இருக்குது, அதனால புத்வார். இது ரெண்டும் மெய்யெழுத்தாயிரும், புத்வார். அடுத்தது பா தா இக்கு நா, இது ரெண்டும் குறிலா வரும்போது மூன்றாவது எழுத்து மெய்யெழுத்தாகும். பட்டக்னா, பட்டக்னா. அடுத்தது ரா இஜ் பூ இத்து, ராஜ்புத். இது ரெண்டும் மாத்திரை இல்லாம இருக்கு பாருங்க, அதனால அது மெய்யெழுத்தாகும், ராஜ்புத். அடுத்தது மா இஜ் பூ இத்து, மஜ்பூத், மஜ்பூத். அடுத்தது ரூ இப்பு வா இன்னு, இது ரெண்டும் ரெண்டாவது நான்காவது எழுத்துக்கள் மாத்திரை இல்லாமல் வரும்போது அது மெய்யெழுத்தாக மாறும். அதனால இந்த வார்த்தை ரூப்புவான், ரூப்புவான். அடுத்தது ச இச் மு இச்சு, இது ரெண்டும் மெய்யெழுத்தாகும். சச்முச்சு, சச்முச்சு. அடுத்தது கா இப்பு சு இப்பு, இது ரெண்டும் மெய்யெழுத்தாகுது. கப் சுப்பு, கப் சுப். அடுத்தது ஆ இம் ரூ இத், அம்ரூத், அம்ரூத். அடுத்தது ப இர் பூ இர், பர்பூர், பர்பூர்.
அடுத்தது க பு தா இர், கபூத்தர், கபூத்தர். அடுத்தது லூ இட்டு பா இட்டு, லூட்பாட், லூட்பாட். அடுத்து ஜா இன் பூ இஜ், அதாவது சா வரிசையில கடைசி எழுத்து ச ச ஜ ஜ, அந்த ஜா இது. ஸோ இதை மையெழுத்தா வருது. ஜான் பூஜ், ஜான் பூஜ். அடுத்தது தி இன் ரா இத்து, தின் ராத், தின் ராத். அடுத்தது நோ இக் ரா நீ, நோக்ரானி. நௌக்ரானின்னு படிக்கக்கூடாது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அவு மாத்திரை வருமானால் அந்த அவு வந்து ஓவுக்கும் அவுக்கும் இடையில ஒரு சவுண்டு கொடுத்து படிக்கணும். அதனால அது வந்து நௌக்ரானி, நோக்ரானி அப்படின்னு படிக்கணும். நௌக்ரானி, நோக்ரானி அப்படியெல்லாம் படிக்கக்கூடாது, நோக்ரானி அப்படி படிக்கணும். சரிங்களா? ஸோ இவ்விதமாக ஹிந்தி வார்த்தைகளை, நான்கெழுத்து வார்த்தைகளை கற்றுக்கொண்டு அதில் நல்ல இம்ப்ரூவ் ஆங்க, தேர்ச்சி அடைங்க, ஹிந்தியை நல்லா டெவலப் பண்ணுங்க, அதை நல்லா படிங்க, பேசுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்ததற்காக நன்றி. God bless you.